திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் மற்றும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். சக்தி ஸ்தலங்களில் முதன்மையானதும் 600 ஆண்டுகள் பழமையானதுமான பிரசித்தி பெற்ற திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகத்தையொட்டி கடந்த 3ஆம் தேதி யாகசாலை பூஜைகள் தொடங்கி நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இன்று காலை மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என் நடராஜன், திருமதி எஸ் வளர்மதி, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களின் வசதிக்காக குடிநீர், சுகாதாரம் மற்றும் சிறப்பு பேருந்துகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் செய்து தரப்பட்டிருந்தன. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று திருச்சி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா கடந்த 31ஆம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. நாள்தோறும் காலையும் மாலையும் யாக பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து இன்று அதிகாலை 12ஆம் கால யாக பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் மேளதாளம் முழங்க புனித நீர் அடங்கிய குடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு திருக்கோவில் ராஜகோபுரம் மற்றும் கருவறை, ஸ்ரீ அபித குஜலாம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வரர் விமானம் உள்ளிட்டவற்றிற்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அமைச்சர் திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த சுமார் 2 லட்சம் பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
சிறப்பான முறையில் தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் காவல்துறை அதிகாரிகள் அவர்களும் ஒரு சிறப்பான முறையில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பக்தர்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் மேலே போய் சாமி தரிசனம் நல்ல முறையில் பார்த்துட்டு வந்தாங்க. அண்ணாமலைக்கு அரோகரான்ற ஒரு கோஷத்தில் வந்து நம்ம இந்த லோகத்தில் இருக்கோமா இல்லை வந்து தேவலோகத்தில் இருக்கிறோமான்ற அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான முறையில் வந்து இந்த கும்பாபிஷேகம் நடந்து இந்த கலந்து கொண்டதுக்கு வந்து நான் ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்கேன், மகிழ்ச்சி அடைகிறேன்.
அண்ணாமலையருடைய கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கோம். இங்கே மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்காங்க தமிழக அரசு. அம்மாவுடைய ஆட்சியிலே இன்னைக்கு நல்லபடியாக எல்லா கோவிலும் கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. காவல்துறை உதவிகள் வந்து நல்லா ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
பக்தர்களின் வசதிக்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தற்காலிக பேருந்து நிலையம், குடிநீர், மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருந்தன.